சொந்த நாட்டுல. இங்க பேசிய என் சகோதரர் சொன்னார், நமக்கு இல்லைனாலும் சரி, நம்ம பிள்ளைக்கு இல்லைனாலும் சரி, நம்ம பேரனுக்காவது கிடைக்கணும்னு. அதிகாரம் கைக்கு வந்தா அறநொடி வேலை, ஒரே கையெழுத்து முடிஞ்சு போயிருது. இதுக்கு ஒரு 3 தலைமுறைக்கு கடத்தி போக வேண்டியது இல்ல, 3 தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டியது இல்ல. அதை புரிந்து கொண்டு வேலை செய்யணும். எங்க அண்ணன் சொன்னேன், எங்க அண்ணன் கதிரவன்ட்ட ஏதாவது செய்யணும்னு. பணம் இல்லாம ஒன்னும் செய்ய முடியாதுறாங்கிறது. காரணம் என்ன? நம்ம ஐயா சொல்றாங்க, நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். தெய்வ திருமகன் நம்ம ஐயா முத்துராமலிங்கத்தேவர் ஒரு தங்கச்சி புத்தகத்தை கொடுத்து கையெழுத்து கட்டுச்சு. புத்தகத்தை தயவு செய்து படிக்கணும். ஏன்னா நான் படிச்சேன், அதுல இருக்கிறத சொல்றேன். இங்க பாருங்க, சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய எண்ணம் கொண்டவன் இறைவனை வழிபடுவதற்கே அருகதையற்றவன். இந்த முழக்கத்தை முன்வைத்தவரைத்தான் இந்த நாடு சாதிய தலைவராக நிறுத்தி இருக்கிறது என்பதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகி என்ற குற்றத்தை வைக்கிறாங்க, குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை புரிந்து கொள்ளணும் இனிமேலாவது. மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய தீர்க்கதரிசி, பாலை விற்பது போல எதிர்காலத்தில் இவர்கள் தண்ணீரை விற்பார்களாடா பார் என்று சொல்கிறார். நகரத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை வீட்டு மனைகளாக கூறு போட்டு விற்பார்கள், நீ பார்க்க போகிறாய் என்று சொல்கிறார். அதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு நீங்க பாருங்க. அவர் சொல்றாரு, யானை எவ்வளவு வலிமை மிக்க மிருகம், தன் வலிமை தெரியாமல் மண்டிட்டு போவன் வருவெல்லாம் முதுகில் தூக்கி சுமப்பது போல வலிமை மிக்க இனத்தின் மக்கள் கண்டவன் போனவன் வந்தவனை எல்லாம் நாற்காலியில் உட்கார வைத்துவிட்டு உரிமைக்கு வீதியிலே உட்கார்ந்து போராடுகிற இழிநிலை நிற்கிறான். இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி ஒவ்வொன்னா தொலைச்சிட்டு என்ன இருக்கு, என்ன இருக்கு? படிக்கிறதுக்கு உரிமை இல்லை, வேலைக்கு போக உரிமை இல்லை, வேற என்ன குடிக்க தண்ணி இருக்கா? படிக்கிறது கல்வி இருக்கா? கல்விய மருத்துவம் மானிட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் வியாபாரமாக்கி நிறுத்தியிருப்பது மாபெரும் கொடுமை, ஜனநாயக துரோகம். இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்த பச்சை துரோகம். காசு இருக்கிறவன் நல்லா படிச்சுக்கலாம், காசு இல்லாதவன் பள்ளிக்கூடத்தை கல்லூரியை வேடிக்கை பார்த்து வீட்டுக்கு போகலாம். பணம் இருக்கிறவன் நல்ல மருத்துவம் பார்த்து உயிரோட வீட்டுக்கு திரும்பலாம். பணம் இல்லாதவன் பாடையை கட்டி நேர சுடுகாட்டுக்கு போகலாம் என்கிற நிலையை இந்த நாடு உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். என் பாசத்திற்குரிய தம்பி தங்கிகள், இளையோர்கள் நிறைய கூடி நிக்கிறீங்க, உங்களுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன். மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொன்னா தொலைச்சிட்டு உட்கார்ந்து போராடிட்டு இருக்க முடியாது. அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும்.